நீ உண்மையான ஆம்பளனா அந்த 1000 கிலோ எடையுள்ள ராட்சத தூணை தூக்கி உயிரை காவு வாங்கும் அந்த மாய சுமருதி பீடத்தில் இருக்கும் ராட்சத துளையில் பொருத்த வேண்டும்
என்று அனைவர் முன்னிலையிலும் கூற மகா சக்கர போட்டியில் வரலாறு காணாத வகையில் தோற்ற சமரன் தலை கவிழ்ந்து நின்றான். அப்பொழுது கோபத்தில் கொதித்தெழுந்த சமரனின் தந்தை அருணேந்திரன்,
யவனிகா, சமரன் எங்கள் தேசத்து இளவரசன். 11 வயதிலேயே அவன் சக்தியை நிரூபிக்கும் இந்த மகா சக்கர போட்டியில் 9 நட்சத்திரங்களை வென்று அனைவராலும் மாவீரர் அபராஜிதன் என்று போற்றப்பட்டவன். இன்று அவன் வெறும் 3 நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்று போட்டியில் தோற்றிருக்கிறான் என்றால் இதற்கு பின்னால் நீ செய்த சூழ்ச்சி உள்ளது
என்று அருணேந்திரன் சொன்னவுடன் கோபமடைந்த யவனிகா,
அருணேந்திரரே, அவன் தோற்றதற்கு நான் காரணமா? சரி, உங்கள் அருமை புத்திரன் இப்போது நான் சொல்லும் போட்டியில் வென்றுவிட்டால் அவனை நான் ஒரு ஆண்மகன் என்று ஏற்றுக்கொண்டு.
யவனிகா 18 வயதான அழகு பதுமை, ஆண்களை சுண்டி இழுக்கும் பேரழகி. 9 தேசத்து ஆண்களும் அடைய துடிக்கும் இளவரசி யவனிகா சமரன் இம்முறை மகா சக்கர போட்டியில் தோற்றதால் அவனுடன் நிச்சயிக்கப்பட்டிருந்த திருமணத்தை நிறுத்தியது மட்டுமில்லாமல் இப்படி அதிர்ச்சியான ஒரு சவால் விட அதை எதிர்பார்க்காத அனைத்து தேசத்து மக்களும் மிரண்டு போனார்கள். அப்பொழுது மன்னர் அருணேந்திரன்,
போட்டி என்ன சொல், என் மகன் சமரன் நிச்சயம் வெல்வான்
என்றதும் யவனிகா அந்த விபரீத போட்டியை அறிவித்தாள்.
வரும் அமாவாசை இரவன்று நடுநிசியில் 1000 கிலோ எடையுள்ள இரும்பாலான அந்த ராட்சத தூணை சரியாக எடுத்து உயிரையே காவு வாங்கும் மாய சுமருதி பீடத்தில் பொருத்த வேண்டும்
வானை உயர்ந்து நிற்கும் ராட்சத தூண் அது. அதை 100 பேர் சேர்ந்தால் கூட அசைக்க முடியாது. 50 அடி அகலம், 500 அடி நீளமும் உடைய அந்த பிரம்மாண்ட தூணை சரியாக பொருத்தி 9 நட்சத்திரங்களை பெற்ற ஆண்மகன்கள் வெகு சிலர்தான். மேலும் அந்த மகா சுமிருதி பீடத்தில் கொஞ்சம் தவறி அந்த தூணை சரியாக பொருத்தாமல் போனாலோ அல்லது அதை ஏமாற்ற நினைத்தாலோ அந்த மகா சுமிருதி பீடம் அவர்களை தூக்கி எறிந்து உயிரையே கூட காவு வாங்கிவிடும். ஆனால் சக்தி உள்ளவர்கள் கலந்து கொள்ளும் போது நடப்பதே வேறு. தூண்களை அந்த பீடத்தில் பொருத்தியதும் விண்ணிலிருந்து ஒரு மின்னல் ஒளி தோன்றி சக்தி கீழே இறங்கி வந்து அந்த வான் உயர்ந்து நிற்கும் ராட்சத தூணோடு சேரும். அப்போது அவரவர் சக்திக்கு தகுந்தபடி பீடத்தின் நட்சத்திரங்கள் ஒளிரும். 1 முதல் 9 நட்சத்திரங்கள் என கலந்து கொள்பவர்களின் சக்தியை பொறுத்து நட்சத்திரங்கள் மாறும். அதில் 9 நட்சத்திரங்கள் யார் பெறுகிறார்களோ அவர்களே அந்நாட்டின் அரசனாக அறிவிக்கப்படுவார்கள். இவற்றையெல்லாம் மீறி அமாவாசை நடுநிசியில் ஒன்றும் தெரியாத அந்த இரவில் ராட்சத தூணை தூக்கிக் கொண்டு நடந்து சென்று துளையில் பொருத்துவது என்பது கனவிலும் நடக்காத விஷயம். சமரன் எப்படி அந்த ராட்சத தூணை தூக்கி மாய சுமிருதி பீடத்தில் உள்ள ராட்சத குழியில் பொருத்தி தன்னை ஆண்மகன் என்று நிரூபிப்பான் என அனைவரும் கலக்கத்தோடு யோசிக்க மன்னர் அருணேந்திரன்,
யவனிகா, இது அநியாயம். நீ இளவரசன் சமரனை கொல்ல சதி செய்கிறாய்
என்று கூற அதை கேட்டு சிரித்த யவனிகா,
ஒரு போட்டிக்கே இவ்வளவு பயமா? அவன் போட்டியில் ஜெயித்தால் அவனுக்கு கிடைக்க போவது சாதாரண பரிசல்ல, ரட்சமலர் நாட்டின் இளவரசி இந்த யவனிகாவின் பேரழகு என்பதை மறந்து விடாதீர்கள். ஒருவேளை இதில் அவன் தோற்றால் என் அந்த புறத்தில் அவன் இறுதி நாள் வரை அடிமையாக இருக்க வேண்டும்
என்று கூற மொத்த கூட்டமும் ஏளனமாக சமரனை பார்த்து சிரித்தது. அருணேந்திரனுக்கு அதிர்ச்சியில் பேச்சே வரவில்லை. அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காத வகையில்,
யவனிகா, இந்த போட்டிக்கு நான் தயார்.
ஆனால் நாட்டு மக்களோ அதை கேட்டு கண்ணா பின்னா என்று சிரித்தனர்.
இளவரசே, இந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்வதும் தற்கொலை செய்து கொள்வதும் ஒன்றுதான்
என்று கூற அந்த கூட்டமே சிரித்தது. மற்றொரு பெண்,
இளவரசே, பேசாமல் போட்டியை தவிர்த்துவிட்டு என் சேலை ஒன்றை தருகிறேன், அதை அணிந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் உயிரை காப்பாற்ற ஒரே வழி
என்று மக்கள் கூற யவனிகா சத்தமாக சிரித்தாள். கூட இருந்த மக்கள் கூட்டமும் சமரனை பார்த்து ஏளனமாக சிரிக்க சமரனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மன்னர் அருணேந்திரன் கோபத்தோடு அங்கிருந்து சென்றார்.
சமரா, அவள் உன்னை கொலை செய்ய சதி செய்கிறாள். அது தெரிந்தும் நீ ஏன் ஒப்புக்கொண்டாய்?
தந்தையே, நான் போட்டியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எல்லோர் முன்னிலையிலும் நான் ஆண்மையற்றவன் என்று ஒப்புக்கொண்டது போல் ஆகிவிடும். அப்படி நடப்பதற்கு நான் உயிரை விடுவது மேல்
என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி தன் தாயின் கல்லறைக்கு சென்றான். அங்கு அவன் சிறுவனாக இருந்தது பற்றி நினைத்து பார்த்தான். சிறு வயதில் மிகப்பெரிய வீரனாக இருந்த சமரன் தன் தாயின் மீது அதிக பாசமாக இருந்தான். ஒரு கொடிய நோய் அவன் தாயின் உயிரை பறிக்க சிறு வயதிலேயே அவன் சுக்குநூறாக நொறுங்கி போனான். அந்த நிகழ்வு சமரனின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. மேலும் ஒரு நாள் ஒரு மர்ம மின்னல் அவன் மீது தாக்க அவனின் அனைத்து சக்திகளும் பறிபோனது. ஆனால் இன்று எல்லோர் முன்னிலையிலும் அவன் பட்ட அவமானம் அவனுக்குள் இருந்த வீரத்தை தூண்டியது. ஆனாலும் அதில் வெற்றி பெறுவது என்பது கனவிலும் நிகழாத ஒன்று என நினைத்த சமரன் கண்களில் நீர் கோர்க்க தன் தாயின் கல்லறையில் அமர்ந்திருந்தான்.
எனக்கு மட்டும் ஏமா இப்படி நடக்குது? கோடையானா? சொல்லுங்கம்மா
என்று தன் அம்மாவின் கல்லறையை ஓங்கி குத்தினான். அப்பொழுது திடீரென புயல் காற்று வீச கருமேகங்கள் சூழ பேரிடி பெரும் மின்னலுடன் அந்த இடமே அமானுஷ்யமாக மாறியது. சமரன் ஒரு கணம் நடுங்கி போனான். அப்பொழுது திடீரென வானை பிளந்து கொண்டு ஒரு உருவம் தோன்றியது. அதை பார்த்து பயந்து போனான் சமரன். பயத்தில் சமரன் அந்த மாய உருவத்தை அடிக்க கையை ஓங்க அந்த மாய உருவமோ தன் கையிலிருந்து மின்சாரம் போல் ஒரு ஒளியை விட அடிக்க வந்த சமரன் அங்கிருந்து தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். பயத்தில் ஒன்றும் புரியாத சமரனை பார்த்த அந்த மாய உருவம்,
சமரா, பயப்படாதே. நான் உன்னை தாக்க வரவில்லை, காக்க வந்திருக்கிறேன். நீ மகா சக்கர போட்டியில் தோற்றது, யவனிகாவுடன் உன் திருமணம் நின்று போனது, ஏன் உன் அம்மா மரணத்தின் மர்ம காரணம் என்று அனைத்தையும் நான் அறிவேன்
என்று கூற அதை கேட்டு நடுங்கி போன சமரன்,
யார் நீ? என் விஷயம் எல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
அவை இப்போது முக்கியமில்லை சமரா. நீ அந்த போட்டியில் எப்படி வெல்வது என்ற ரகசியத்தை உனக்கு கூறுகிறேன். ஆனால் இந்த ரகசியத்தை நீ ஒரு முறை மட்டும்தான் உபயோகப்படுத்த முடியும்
என்று சொல்லி அவன் காதில் அந்த மர்ம ரகசியத்தை கூற சமரன் மிரண்டு போனான். அவர் சொன்னது 100 வருடம் காத்திருந்து செய்யும் அமிர்த தாராபானம். அதை குடித்த பின்பு குடித்தவர்கள் 1000 மடங்கு பலசாலி ஆகிவிடுவார்கள். பஞ்சபூதங்களும் அவர்கள் சொல்வதை கேட்கும். அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்களோ அதை எந்த தடையும் இல்லாமல் அவர்கள் செய்து முடிப்பார்கள்.
யவனிகா விட்ட சவாலில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் சொல்லும் கடுமையான பயிற்சிகளில் உன்னை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு அற்புத பானத்தையும் தயார் செய்து கொடுப்பதற்கான உதவிகளை நீ எனக்கு செய்ய வேண்டும்.
பானமா? என்ன அது?
அதுதான் ஜென்ம ஜென்மங்களாய் அனைவரும் அடைய துடிக்கிற அமிர்ததாரா பானம்.
அமிர்ததாரா பானம் என்பது இழந்த சக்திகளை மீட்டெடுத்து இரட்டிப்பாக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஆனால் அதற்கு மனமும் உடலும் ஒரு சேர இணைந்து சில பயிற்சிகளை கையாண்ட பிறகே ஒருவனால் அதை அருந்த முடியும். அப்போதுதான் அதனின் வீரியம் கைகூடும் என்பதே அதனின் தன்மை. இல்லை என்றால் பேராபத்தாக மாறிவிடும். இவை அனைத்தையும் சமரனிடம் கூற,
இதற்கெல்லாம் சரி என்றால் நாம் பயிற்சியை தொடங்கலாம்.
அப்போது காட்டிற்குள் தன் பயிற்சிகளை தொடங்க முதலில் அந்த அமிர்ததாரா பானத்தை தயார் செய்ய மூலிகைகளை எடுத்து வர சொன்னார் வருணமித்திரர். சமரன் பல மலைகள் தாண்டி காடுகள் தாண்டி அனைத்தையும் தேடி எடுத்துக்கொண்டு வர அதை வைத்து வருணமித்திரர் சில திரவியங்களையும் சேர்த்து மந்திரங்களையும் கூறி ஒரு இளம் பச்சை நிற பானத்தை தயார் செய்தார். அதை பார்த்து ஆர்வமடைந்த சமரன்,
உடனே அந்த பானத்தை கொடுங்கள் குருவே, நான் பலசாலியாக மாறி அந்த யவனிகாவின் முகத்தில் கரியை பூச வேண்டும்.
வருணமித்திரர் சமரனின் வேகத்தை அடக்கி அமிர்ததாரா பானத்தை பற்றி அவர் முதலில் கூறியதை மீண்டும் நினைவுபடுத்தினார். அப்போது சமரனுக்கு ஒரு செய்தி வந்தது. அதை கேட்ட சமரன் கோபத்தில் வெகுண்டு எழுந்தான். ஏனெனில் பாஞ்சால நாட்டிற்கு வந்த யவனிகா ஊர் மக்களுக்கு முன்
உங்க நாட்டோ வர பௌர்ணமி திங்கள் அன்னைக்கு நடக்க போற போட்டியில கலந்துக்க தைரியம் இல்லாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானா
என்று யவனிகா அனைவரின் முன்பும் அசிங்கமாக பேசி சமரனுக்கு சவாலையும் விட்டு சென்றுள்ளதாக கேள்விப்பட்ட சமரன் கொதித்தெழுந்தான். யவனிகாவின் மீதுள்ள கோபத்தில் உடனே தன் சக்திகளை நிரூபித்து ஏளனம் செய்தவர்களின் தலையை துண்டாக்க வேண்டும் என்று எண்ணி அமிர்ததாரா பானத்தை பார்த்தான்.
சமரா, நில். உன் மனதின் அவசரம் புரிகிறது. ஆனால் இது உனக்கு கிடைக்க இன்னும் சில நாட்கள் நீ காத்திருக்க வேண்டும்
என வருணமித்திரர் எவ்வளவு சொல்லியும் அதை காதில் வாங்காமல் அவரை தள்ளிவிட்டு அந்த அமிர்ததாரா பானத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக அரண்மனைக்கு வந்தான். அந்த அமாவாசையும் வந்தது. மக்கள் அனைவரும் ஆர்வமானார்கள். யவனிகா சமரன் போட்டியில் தோற்று அந்த மகா சுமிருதி பீடத்தில் விழுந்து சாவதை பார்க்க ஆர்வமாக இருந்தாள். வெகு தூரத்தில் இருந்த அந்த ராட்சத தூண் இரவில் ஏதோ ஒரு உருவம் போல பயங்கரமாக காட்சியளித்தது. அந்த இரவிலும் அந்த பிரம்மாண்ட தூண் விண்ணை பிளந்து தீப்பந்த ஒளியில் மின்னியது. சமரன் வருணமித்திரர் தயாரித்து வைத்திருந்த அந்த அமிர்ததாரா பானத்தை குடிக்க முயன்ற அந்த நொடி திடீரென்று அவனை ஒரு கை தடுத்தது.
சமரா, போதை மருந்தை பயன்படுத்தி போட்டியில் வெல்ல பார்க்கிறாயா? இதை செய்ய உனக்கு கேவலமாக இல்லை
என்று அவள் கூற அதை கேட்ட சமரன்,
யவனிகா, இது போதை மருந்தல்ல, அமிர்ததாரா பானம்
என்று சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் திகைத்து போனார்கள். ஏனெனில் அவர்கள் அனைவருக்கும் அமிர்ததாரா பானத்தையும் அதன் சக்திகளையும் கேள்விப்பட்டிருக்கிறார்களே தவிர இதுவரை யாரும் கண்ணால் கூட பார்த்ததில்லை. அப்படி இருக்கையில் சமரன் அதை கையில் வைத்திருப்பதாக கூற அதை கேட்ட யவனிகா சத்தமாக சிரித்தாள்.
யாரிடம் பொய் சொல்கிறாய்? 100 வருடம் செலவழித்து தயாரிக்கக்கூடிய அந்த பானம் உனக்கு ஒரே இரவில் கிடைத்ததா? எப்படி கிடைத்தது? யார் கொடுத்தார்கள்?
அது ரகசியம், அதை என்னால் வெளியில் சொல்ல முடியாது.
யாரை ஏமாற்ற பார்க்கிறாய் சமரா? அது போதை மருந்துதான். அதை பயன்படுத்தி நீ ஏமாற்றி வெல்ல பார்க்கிறாய். இது சதி
என்று சொல்லவும் சுற்றியிருந்தவர்களும் யவனிகாவிற்கு சாதகமாகவே பேசினார்கள். ஏனெனில் சமரன் அந்த அமிர்ததாரா பானம் எப்படி வந்தது என்பதை சொல்ல முடியாததால் எல்லாம் யவனிகாவிற்கே சாதகமாகி போனது. அதை கவனித்த யவனிகா,
யாருக்கு தெரியும், 11 வயதிலும் நீ இதே மாதிரி ஒரு பானத்தை குடித்துதான் அந்த 9 நட்சத்திரங்களையும் வென்று எங்களை ஏமாற்றியிருக்கிறாய் போலும்
என்று அவன் வீரத்தையே சந்தேகிக்கும் விதமாக அசிங்கப்படுத்த அதனால் பெரும் கோபமடைந்த சமரன்,
உங்களுக்கு இவ்வளவு சந்தேகம் எழுந்த பிறகு நான் இதை குடிப்பதில் எந்த பயனும் இல்லை
என்று கூறி அந்த அமிர்ததாரா பானத்தை தூக்கி வீசி எறிந்தான் சமரன். அந்த குடுவை சுக்குநூறாக நொறுங்க அந்த பானம் அனைவரின் முகத்திலும் தெரித்தது. அதை பார்த்து அருணேந்திரர் அதிர்ச்சி அடைந்தார். யவனிகா வஞ்சகமாக சிரித்தாள்.
இன்றோடு செத்தான் சமரன்.
என்று யவனிகா ஆணவத்தோடு காணப்பட்டாள். மைதானத்தைச் சுற்றி மக்கள் கூட்டங்கள் நிரம்பி வழிய மக்கள் அனைவரும் ஆரவாரத்துடன் கூச்சலிட்டனர். அவர் கைகளில் இருந்த தீப்பந்தங்கள் வெளிச்சத்தில் சமரன் கோபத்துடன் அந்த ராஜத தூணை நோக்கி நடந்தான். உயிரை காவு வாங்கும் மாய சுமிருதி பீடத்தில் பஞ்சபூதங்களின் புதைக்குழிகளும் சமரனுக்காக காத்திருந்தன. மக்கள் அனைவரும் ஒலி எழுப்ப அந்த ராட்சத தூணை சமரன் நெருங்கிய பொழுது யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த நிறைந்த அமாவாசை அன்று திடீரென வானில் முழு நிலவு தோன்றியது. இருள் சூழ்ந்த அந்த இடத்தில் திடீரென்று நிலவின் ஒளி வீச அங்கிருந்த அனைவரும் மிரண்டு போனார்கள். மறுபுறம் மகா சுமிருதி பீடம் சமரனை காவு வாங்க காத்திருக்க மக்கள் அனைவரும் என்ன நடக்கப் போகிறதோ என்று பதைபதைப்போடு சமரனையை பார்த்துக் கொண்டிருக்க அப்போது சரியாக அந்த நிலவு நகர்ந்து அதன் ஒளி சமரனின் மீது மட்டும் பட அதை பார்த்து கும்பிட்ட சமரன் தன் முழு மூச்சையும் இழுத்துக் கொண்டு தன்னை விட 15 மடங்கு அதிக எடையுள்ள அந்த 500 அடி உயரமுள்ள ராட்சத தூணின் மீது தன் கையை வைத்து தூக்க முயல அடுத்து அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது. அதை பார்த்த யவனிகா, அருணேந்திரர் என அங்கிருந்த மொத்த கூட்டமும் ஒரு கணம் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனார்கள். மொத்த கூட்டமும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அங்கே என்ன நடந்தது? சமரன் ஏன் தன் சக்தியை இழந்தான்? மீண்டும் அவன் தன் இழந்த சக்திகளை பெறுவானா? சமரனின் அம்மாவிற்கு என்ன ஆனது? அவர் இறந்ததன் மர்மம் என்ன? யார் இந்த வருணமித்ரர்? அவர் உண்மையில் சமரனுக்கு உதவத்தான் வந்தாரா? சமரன் அந்த 500 அடி உயரமுள்ள ராட்சத தூணை தூக்கி போட்டியில் ஜெயித்தானா? இல்லை சவாலில் தோற்று யவனிகாவின் அந்தப்புறத்தில் அடிமையானானா? சமரனுக்கு அமிர்த தாராபானம் கிடைத்ததை எப்படி யவனிகா தெரிந்து கொண்டாள்? அமிர்த தாராபானம் கீழே விழுந்த பின்பும் சமரன் அந்த ராட்சத தூணை தூக்க சென்ற மர்மம் என்ன? கோழை சமரன் மகா சக்கர போட்டியில் வென்று 9 நட்சத்திரங்களை பெற்று மீண்டும் தன் வீரத்தை நிரூபித்தானா? அங்கே நடந்த அந்த விசித்திர மர்ம சம்பவம் என்ன என்பதை சுவாரஸ்யத்துடன் தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து முதல் 20 எபிசோடுகள் முழுவதும் இப்போதே கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.